Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, முக்கூடற்பள்ளு அப்படிங்கிற நூலில் இருந்து ஒரு பாடலும் அதற்கான பொருளையும் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். முக்கூடற்பள்ளு அப்படிங்கிற பெயருக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தாமிரபரணி ஆறு, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூன்று ஆறுகளும் கூடக்கூடிய இடத்தை முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் சீவலப்பேரி அப்படின்னு இப்போ வழங்கப்படக்கூடிய அந்த இடம்தான் முக்கூடல். இந்த முக்கூடலில் கோவில் கொண்டு இருக்கக்கூடிய அழகர் மீது பாடப்பட்டது தான் இந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த நூலானது உழவு தொழிலையும் அந்த தொழிலை வாழ்வாக கொண்டு இருக்கக்கூடிய பல்லர்களுடைய வாழ்க்கை முறையினையும் சித்தரிக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்க காரணத்தினால இந்த நூலுக்கு வந்து முக்கூடற்பள்ளு அப்படின்னு பெயர் வழங்கப்படுது. இந்த பாடலில் வர இந்த முக்கூடற்பள்ளு நூலில் எழுதப்படக்கூடிய இந்த பாடல்களில் ஓசை நயம் வந்து ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த நூலை எழுதின ஆசிரியர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. அந்த பாடலை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே கூறி, மலை யாழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடியொரு கோடி வானம் பாடியாடுதே, போற்று திரு மால் அழகர்க்கேற்றம் மாம்பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே. இந்த பாடலுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்துடலாம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, அதாவது நாளைய தினம் ஆற்றில் வந்து வெள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி இப்போவே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. மலையாள பகுதி அதாவது கேரள பகுதியான மேற்கு பகுதியிலையும், ஈழ மின்னல் அதாவது இலங்கை மாநகரம் பகுதியான கிழக்கு பகுதியிலையும் மின்னல் வந்து மின்னுது அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்று அடிக்குதே, நேற்றைய பொழுதும் இன்னைய பொழுதும் பலமான காற்று அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, நீர்நிலையில் இருக்கக்கூடிய தவளைகள் வந்து மழை வரப்போவதற்கான அறிகுறியாக சத்தமிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீர் வரத்து அதிகமாக வந்தது அப்படின்னா நண்டுகள் வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக என்ன செய்யுது அப்படின்னா, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே. சேற்றில் வாழக்கூடிய அந்த நண்டுகள் என்ன செய்யுது அப்படின்னா, நீர் வரத்து அதிகமாக வரப்போகுது அப்படிங்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த சேற்று மண் இருக்கு இல்லையா, அதை கொண்டு தன்னுடைய வலையினுடைய வாசலை அடைத்து கொள்வதாக சொல்கிறாங்க. மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. வானத்தில் வந்து வானம்பாடி பறவைகள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடிப்பாடி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. போற்று திருமால் அழகர்க்கு ஏற்ற மாம்பண்ணை, அதாவது அழகர் திருமாலை வந்து வழிபடக்கூடிய நாம் எங்கே வேலை பார்க்குறோம் அப்படின்னா பண்ணையில், அதாவது வயல்வெளிகளில் வேலை பார்க்கக்கூடிய நாம் பள்ளர்களாகிய நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மழை வருவதற்கான அறிகுறிகளை பார்த்து ஆடி பாடி துள்ளிக்கொள்வோம் என்று சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.